மகாகவி எத்தனையோ சிந்தனைகளை நமக்கு மிக அருமையாக விழுமிய நெறிகளை நமக்கு அவன் வழங்கியிருக்கிறான். அந்த வகையிலே ஆத்திசூடியிலே பல்வேறு சிந்தனைகளை வழங்கியிருக்கிற அவன் 62வது சிந்தனையாக நமக்கு வழங்குவது நைய புடை என்பதாகும். நைய புடை என்றால் நைவது போல் அடித்து நொறுக்கு என்பதாகும். நைந்து போகிற அளவுக்கு ஒன்றினை செய்வது, அது இனிமே எழுந்து வர முடியாது, அவற்றினால் எந்த செயலும் நடைபெறாது என்கிற அளவுக்கு நைய புடை என்று சொல்கிறான். ஒரு செயலை செய்வது எனில் அதனை முழுமையாக செய்தல் வேண்டும். அப்படி இல்லாமல் அரைகுறையாக செய்வதால் யாருக்கும் பயனில்லை. பாதியிலே ஒரு செயலை விடுவோமானால் அதனாலே பெருந்துன்பம் நமக்கு வந்துவிடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒருவன் தவறு செய்கிறான் என்றால் அவனை முழுமையாக திருத்த வேண்டுமென்றால் அவனை நைய புடைக்க வேண்டும் என்பதைத்தான் பாரதி அவ்வாறு சொல்கிறான். தானியங்களை குத்தும்போது கூட நல்ல நைய புடை என்று சொல்வார்கள். அப்படி இல்லை என்றால் அந்த தானியங்கள் முழுமையாக நமக்கு வந்து சேராது. எனவே அவற்றிருக்கிற குற்றங்கள் நீங்க வேண்டுமானால் அவற்றை நெய்ய புடைக்க வேண்டும். அப்போதுதான் அதனுடைய இருக்கிற அந்த தானியங்களில் இருக்க தேவையற்ற பகுதிகள் போகும் என்பதனாலே மரத்தினால் வந்து செய்த உண்மையை பொறுத்தல் செய்யாய், முரத்தினால் புலியை தாக்கும் மொய்வரை குலப்பெண் போல திறத்தினால் எளியாகி செய்கையினால் உயர்ந்து நின்றாய் என்று பெல்ஜியத்தை வாழ்த்தும் போது நிற்கிறான். எனவே முறைமையாக ஒரு செயலை செய்வது, அதனாலே வெற்றியை பெறுவது என்பது பாரதியுடைய எண்ணங்களில் ஒன்றாக இருக்கிறது. எனவே எதிரியை நெய்ய புடைக்க வேண்டும். ஏனென்றால் மீண்டும் ஒருமுறை நமக்கு அவன் துன்பம் தருவனாக மாறுதல் கூடாது. எந்த நிலையிலும் பகையை முழுதாக அழித்து விட வேண்டும். பகையையும் கடனையும் மிச்சம் வைக்கக்கூடாது என்று சொல்வார்கள். அவைகள் மேலும் வளர்ந்து வளர்ந்து நம்மை துன்பப்படுத்திவிடும் என்பதனாலே அதனை நைய புடைத்து நீக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதுபோல பாரதி எந்த செயலை செய்தாலும் அந்த செயலை முழுமையாக செய்யுங்கள். அவற்றை நைய புடைத்து முழுமையாக அதனை பயனை பெறுங்கள். நைய புடைக்கவில்லை என்றால் அதன் பயனை முழுமையாக பெற முடியாது என்பதைத்தான். எனவே எதிரியாக இருந்தாலும் பகையாக இருந்தாலும் நைய புடைத்து அவற்றை நீக்க வேண்டும். அதுபோல நல்லவற்றை பெற வேண்டால் அது குற்றங்களை நீக்க நைய புடைக்க வேண்டும் என்பதைத்தான் பாரதி மிக அருமையாக தன்னுடைய வலிமையான சிந்தனைகளை வழங்கும் பொருட்டு அந்த சொல்லிலே அத்தகைய ஆற்றலை நமக்கு வெளிப்படுத்துகிறான். நைய புடை என்று. நைய புடைத்து நலம் பெறுவோம்.